எனக்கு ஏஜ் வந்து 40 ஆகுதுங்க சார். வணக்கம் சார்.
வணக்கங்க.
எனக்கு வந்து சார் பிளட் செக் பண்ணதுல எந்த சுகரு மற்ற எதுவுமே இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா நான் வந்து டூ வீலர்ல நேரா ஹாஸ்பிட்டல் போயிட்டு அங்க உடனே பிபி பார்த்தா பிபி வந்து 140 120 அந்த மாதிரி இருக்கு. அதுக்கு நம்ம ஃப்ரெண்டு என்ன சொன்னாருன்னா, நீங்க பைக்ல போயிட்டு உடனே பிபி பாத்தீங்கன்னா அது பிபி அதிகமா தான் காமிக்கும், நீங்க அந்த மாதிரி போயிட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பிபி பாருங்க அப்படிங்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, அது கொஞ்சம் கேளு சொல்லுங்க சார், நான் ரேடியோல கேட்டுக்கிறேன் சார். Thank you sir.
40 வயசு இருக்கிறதுனால அவர் பிபியை செக் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. 40 வயசு வந்தவங்க எல்லாருமே வருஷத்துக்கு ஒரு முறை தன்னுடைய ரத்த அழுத்தத்தை பார்க்கணும். அப்புறம் ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் அளவு, அப்புறம் அதில் இருக்கக்கூடிய லிப்பிட் ப்ரொஃபைல்னு சொல்லுவாங்க, எல்டிஹெச் அந்த ஹெச்டிஹெச்னு சொல்லக்கூடியது ரெண்டுத்தையும் அளக்கணும். அப்புறம் யூரின் டெஸ்ட்டும் பண்ணிக்கணும். இந்த மூணும் வந்து மொத்தமாக 400 ரூபாய் 300 ரூபாய்க்குள்ள தான் அடங்கும். இதை செய்துட்டோம்னா நம்மளுடைய உடம்பு எந்த நிலையில் இருக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரத்த ஓட்டம், அப்புறம் கழிவு மண்டலங்கள், அப்புறம் நம்மளுடைய சுவாசங்கள், அது எல்லாமே நமக்கு வந்து தெரிஞ்சிடும். வருமுன் காத்தல்ங்கிறது இது முக்கியமானது. ஆனால் நண்பர் வந்து ரத்த அழுத்தத்தை சோதிச்சு பார்க்கிறாரு. வண்டிக்கு போயிட்டு வேலைக்கு போன உடனே அந்த படபடப்பில் பார்க்கிறாரு. ரத்த அழுத்தம் வந்து எப்பவுமே மனிதன் இருக்கும் கிடையாதுங்க. வயதுக்கு ஏற்ற மாதிரி மாறும், வேலைக்கு ஏற்ற மாதிரி மாறும். நல்ல கடுமையான எக்ஸசைஸ் செய்யும் பொழுது, ஒரு ட்ரெட்மில்ல நடக்கும் பொழுது ப்ரெஷர் அதிகமாகும். அப்புறம் யோகா போன்றதெல்லாம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா அதுவும் எக்ஸசைஸ் தான், அங்கே குறையும். இது என்ன இது எக்ஸசைஸ் தானே, ரெண்டுமே ஒன்று தானே அப்படின்னு அங்கே வேர்த்து கொட்டுற மாதிரி நம்ம செய்யும்போது அங்கே ப்ரெஷர் அதிகமாகுது. யோகா போன்ற இடத்துல வந்து மூச்சு வந்து ஒரு நிலையாக படுத்தி ஒரு வரைமுறைக்கு செய்து நீண்டு சுவாசங்களை எடுக்கும்போது அது ரத்தத்தை அழுத்தம் குறைக்கிறத பார்க்குறோம். அப்போ பிளட் ப்ரெஷருங்கிறது வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன ப்ரெஷர் இருக்குதுங்கிறத பார்க்கறதுக்கு ஒரு நாளில் 3 மணி நேரம் 3 தடவை எடுத்து பாருங்க. தொடர்ந்து ஒரு 4 மாதம் ஒரு இடைவெளி இடைவெளி எடுத்து நோட் புக்கில் குறிச்சிட்டு வாங்க. அப்போ சராசரி எடுத்து பார்த்தோம்னா தெரியும் எந்த நேரத்தில் அதிகமாகுது எவ்வளோ குறையுதுன்னு பார்த்தோம். அப்போ சராசரி உங்களுக்கு எப்போ இருக்குதுன்னு தெரிய ஆரம்பிக்கும். அதை வைத்து தான் டாக்டர்கள் வந்து ப்ரெஷர் இருக்குதா இல்லையான்னு அவங்க சொல்ல முடியும். ஒரே நாள் எடுத்து பார்த்துட்டு உடனடியாக ஒரு முடிக்கு வர முடியாதுங்க. ப்ரெஷர் வந்து மாறி மாறி வரும். மக்களுடைய செயலுக்கு ஏற்ற மாதிரி, உணர்வுகளுக்கு ஏற்ற மாதிரி. அப்புறம் நம்ம டிராஃபிக்கில் ப்ரெஷர் வராமல் என்ன பண்ண முடியும்? <laughs>